Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அதிமுகவில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு விருப்ப மனு தாக்கல் பண்ணுற தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் ரவீந்திரநாத் வந்து தேனி மற்றும் விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுறதுக்காண்டி விருப்ப மனுவை வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி Palanisamy யோட மகன் மிதுனும் வந்து சேலம் தொகுதியில் போட்டியிடுறதுக்காண்டி விருப்ப மனுவை வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இருக்க நிறைய அமைச்சர்களும் அவங்களோட வாரிசுகளை களமிறக்கிறதுக்காண்டி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அதிமுகவில் இருக்க தொண்டர்களுக்கே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி வாரிசுகளுக்கே சீட்டு கொடுத்துட்டு இருந்தா உண்மையா உழைச்ச கட்சியினருக்கு வந்து எதை கொடுப்பாங்க அப்படின்னு அதிமுகவில் இருக்க தொண்டர்களே வந்து புலம்பிட்டு இருக்காங்களாம். இது குறித்த அரசியல் விமர்சகர்கள் வந்து திமுகல கருணாநிதி, அதுக்கப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க, திமுகல வந்து குடும்ப அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அதிமுகவினர் வந்து கடும் எதிர்ப்புகளை தெரிவிச்சாங்க. அதிமுகல மட்டும்தான் ஒரு தொண்டன் கூட முதல்வர் ஆகலாம் அப்படின்னு அதிமுகவினர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதிமுகலே வந்து எடப்பாடி Palanisamy, ஓ பன்னீர்செல்வம் அவங்களோட வாரிசுகளை வந்து களமிறக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இது வந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் இது குறித்து தினகரன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பன்னீர்செல்வம் வந்து அதிமுகவோட கண்ட்ரோல் ஃபுல்லா சசிகலா கிட்ட போயிடக்கூடாது, குடும்ப அரசியல் வந்து அதிமுகல வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நாங்க வந்து சசிகலாவை கட்சியை விட்டே வந்து விலக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா இப்ப வந்து ஓ பன்னீர்செல்வம் அவங்களோட மகனை வந்து அரசியல்ல இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா வரக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு வந்து தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு தினகரன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரசியல் விமர்சகர்கள் வந்து பன்னீர்செல்வத்தோட மகனோ இல்லை எடப்பாடி Palanisamy யோட மகனோ அரசியலுக்கு வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த அதிமுகவுக்கு வந்து பிரச்சனையை தான் வந்து ஏற்படுத்தும், அதிமுகல மிகப்பெரிய சிக்கலையும் வந்து உண்டாக்கும் அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.